ஹல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த 11 மாத காலம் நம்மை ஆண்டவர் கிருபையாய் காத்து இந்த 12வது மாதத்தின் ஆமென் முதல் நாளிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்து வைத்திருக்கிற இந்த மகா பெரிய கிருபைக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆமென். இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து ஆமென் நம்மை நடத்தும்படி அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். கடந்த நாட்களெல்லாம் ஆண்டவர் நம்மை கண்மணி போல காத்தார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த 11 மாதம் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவருடைய அன்புக்கு அளவில்லை. ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மை கர்த்தர் கரம் பிடித்து நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவருக்கு நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஆம் நம் வாழ்நாளெல்லாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆமென். இந்த நல்ல நாளிலும் ஆமென் இந்த 12வது மாதத்தின் முதல் செய்தியாக கர்த்தர் தந்த நல்ல வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம், 12வது வசனம், 13வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் வேத புத்தகத்தை திருப்பிக் கொண்டு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41வது அதிகாரத்தின் பக்கமாய் வந்துவிடுங்கள். அதனுடைய 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். ஆமென். 12வது வசனம், உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். இங்கே ஒரு 4 குறிப்புகளை இந்த காலவெளியிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசையாக இருக்கிறேன். அன்பு தேவ சனமே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது இந்த உலகம் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு பேர் ஆமேன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆமேன். ஆண்டவர் நம் பட்சத்திலே இருக்கும்போது இந்த உலகம் நமக்கு எதிராக நிற்க முடியாது. ஆமேன். மேதியா, பெர்சியா, அசீரிய சாம்ராஜ்யம், பாபிலோனிய சாம்ராஜ்யம், கிரேக்க சாம்ராஜ்யம் போன்ற 5 சாம்ராஜ்யங்கள் ஆமேன் நம்முடைய ஆமேன் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி அந்த நாட்களிலே நின்ற பொழுது தேவன் அவைகளுக்கு விரோதமாய் எழும்பி அல்லேலூயா ஜெயக்கொடி ஏற்றின சம்பவம் முழுவதும் தீர்க்கன் ஏசாயா வழியாக ஆமென் நமக்கு அல்லேலூயா கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அல்லேலூயா என் அன்பு தேவ சனமே, நீங்கள் இதை சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எச்சூழ்நிலையிலும் தேவன் நம் பட்சத்தில் இருப்பார். அல்லேலூயா. கவனியுங்கள், இதனுடைய பின்னணி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமென் ஒரு பெரிய தேசத்திலே அல்ல, ஆமென் வழிப்போக்கர்களாய் வனாந்தரத்திலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போது அநேக சாம்ராஜ்யங்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி கலகம் பண்ணி யுத்தம் பண்ணி அவர்களை முறியடிக்க, அவர்களை ஒன்றுமில்லாமல் பண்ண, ஆமென், துணிந்த பொழுது அவ்வப்போது அவர்கள் தேவனை விட்டு விலகும் போதெல்லாம் யாருடைய கையிலாவது அவர் அவர்களை ஒப்பு கொடுப்பார். ஆனால் அவர்கள் தேவன் பட்சமாய் திரும்பும் போது தீர்க்கன்களை எழுப்பி, தீர்க்கதரிசிகளை எழுப்பி தேவன் அவர்களோடு பேசி விடுவிக்கிறவராய் இருந்தார். ஹல்லேலூயா, ஆமென். சற்று என்னோடு கூட நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டே வாருங்கள். ஆமென். இதோ, உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள். அப்படின்னா ஆமென், ஹல்லேலூயா, நம்ம மேல எரிச்சலாய் இருக்கிற சூழ்நிலைகள், எரிச்சலாய் இருக்கிற நபர்கள், ஆமென், ஹல்லேலூயா, காய் மகாரமாய் பார்க்கிற இந்த உலகம், ஆமென், ஹல்லேலூயா, நமக்கு விரோதமாய் எழும்பி நம்மேல் எரிச்சல் அடைகிற, ஆமென், ஹல்லேலூயா, சில ஆமென் ஹல்லேலூயா குரூப்புகளை கர்த்தர் என்ன செய்வாராமா? அவர்களுடைய முடிவு எப்படிப்பட்டதாமா? ஆமென், வெட்கி லட்சை அடைவார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அதனாலதான் ஆண்டவர் யோவேல் தீர்க்கதரிசியிடத்தின் வழியாக பேசும்போது சொன்ன, என் ஜனம் ஒருபோதும் வெட்கமடையாது. ஆமென். கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கமடைவது இல்லை. ஆமென். ஆனால் நமக்கு விரோதமாய் எழும்பி நம்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்களுக்கு கூட ஆண்டவர் கொடுக்கிற காரியம், நம்மோடு இருந்து தேவன் செய்கிற காரியம் என்ன தெரியுங்களா? அவர்கள் வெட்கமடைந்து லட்சை அடைவார்கள். அல்லேலூயா, ஆமென். நீங்க இந்த காரியத்தை விசுவாசித்தால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லிடுங்க. அல்லேலூயா, ஆமென். நமக்கு நம்ம மீது எரிச்சலாய் இருக்கிறவர்களுடைய ரிசல்ட் நம்பர் 1, அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். ஆமென். நம்மை வெட்கப்படுத்த நினைக்கிறவர்கள், நம்மை தலை குனிய வைக்க நினைக்கிற இந்த சூழ்நிலைகள், இந்த உலகம் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு லட்சையடைந்து போகும் என்று இந்த காலவேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம், ஆமென், உன்னோடு கூட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். அல்லேலூயா, ஆமென். நல்ல கவனிங்க என் அன்பு தேவ பிள்ளைகளே. அடுத்து இன்னொரு குரூப் நமக்கு விரோதமாக இருக்கிறது. அது எப்படிப்பட்ட குரூப்? அம்மா, நம்மோடு கூட வழக்காடுகிற குரூப். அல்லேலூயா. எந்நேரமும் நம்மோடு கூட வழக்காடி கொண்டிருக்கிறவர்கள், வாக்குவாதம் பண்ணுகிறவர்கள், சண்டை பண்ணுகிறவர்கள், விரோதிக்கிறவர்கள், பகைக்கிறவர்கள், கிறிஸ்துவின் நிமித்தம், ஆமென், ஊழியங்களின் நிமித்தம், ஆமென், சுவிசேஷத்தின் நிமித்தம் இன்னும் நம் மீது, ஆமென், பொறாமை கொள்ளுகிறவர்கள், வன்கண் ஆவியை உடையவர்கள் நம்மோடு கூட எப்போதும் வழக்காட துணிவார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த காலவேளையிலே அவருடைய வார்த்தையின் வழியாக பேசுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? இரண்டாவது காரியம், உன்னோடு வழக்காடுகிறவர்களுடைய முடிவு எப்படிப்பட்டதா இருக்கும் என்று சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள்.
வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆமென். இன்னும் அநேக சூழ்நிலையோடு ஆமென் ஆமென் வழக்காடி கொண்டிருக்கிறீர்களா? ஆமென், அல்லேலூயா. பகை ஆமென் தலை தூக்கி நிற்கிறதா? விரோதங்கள் தலை தூக்கி நிற்கிறதா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாய் கவனியுங்கள். நம்மோடு கூட வழக்காடுகிறவர்கள் இந்த பூமியிலே ஆண்டவர் வைத்திருக்கிற முடிவு, நம்மோடு கூட வழக்காடுகிறவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற முடிவு என்ன தெரியுமா? அவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஆமென். மூன்றாவது காரியம், அல்லேலூயா, என்னோடு கூட சேர்ந்து கவனியுங்கள். 12வது வசனத்தின் முதல் பகுதி, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாமல் போவாய். அல்லேலூயா, ஆமென். வசனம் சொல்லுகிறது, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமென். ஒவ்வொரு நாளும் போராட்டம். ஆமென். ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட வழக்காடி கொண்டு யுத்தம் பண்ணி கொண்டு, ஆமென், நம்மோடு கூட ஹல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளைகளை நம்ம மீது எரிச்சலாய் இருந்து பொறாமை கொண்டு நம்முடைய காரியங்களை கெடுக்க நினைக்கிற, நம்முடைய எல்லாவற்றையும் அழித்து போட நினைக்கிற என் அன்பு தேவ ஜனமே, போராடுகிற ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறது. அல்லேலூயா. போராடுகிற கூட்டம் இந்த உலகத்திலே நமக்கு எதிராய் இருக்கிறது. ஆகவே அவர்களுடைய முடிவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? நம்மோடு போராடுகிறவர்களுடைய முடிவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஆமென். அவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஆமென். வரட்டும் இந்த காலவேளையில. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. நம்மோடு போராடி, வேலை ஸ்தலத்தில் போராட்டம், பிசினஸ்ல போராட்டம், குடும்பத்தில் போராட்டம், எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட போராடி, ஆமென், நம்மை மனமடிவாக்கி கொண்டிருக்கிற ஹல்லேலூயா பெனின்னாளின் ஆவிகள், ஆமென், ஹல்லேலூயா, யேசபேலின் ஆவிகள், ஹல்லேலூயா, அஸ்தரோத்தின் ஆவிகள், அரிகோசின் ஆவிகள், பேரானியேலின் ஆவிகள், இயேசுவின் நாமத்தில் இந்த கால வேளையில அவைகள் ஒன்றுமில்லாமல் போகும். வேதவசனம் சொல்லுகிறது, அவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆமென். வேத வசனம் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாவார்கள். ரெண்டே ஆப்ஷன் தான். ஆமென். நம்முடைய சத்துருவுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, நம்மோடு கூட சமாதானமாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஆமென், அவனை தேடியும் காணாதிருப்பான். அல்லேலூயா. இந்த காலவேளையிலே நான் உங்களை இந்த வார்த்தைகளை சொல்லி தேற்றுகிறேன், தைரியப்படுங்கள். என்ன காரியத்தோடு ஆமென் ஹல்லேலூயா நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள்? ஆமென். என் அன்பு தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் என்ன காரியத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள்? யார் உங்களோடு கூட வழக்காடி கொண்டிருக்கிறார்? யார் உங்கள் மேல் எரிச்சலாய் இருந்து காய்மகாரமாய் உங்களை பார்க்கிறார்கள்?
ஹல்லேலூயா. எரிச்சலாய் இருக்கிறவனுடைய முடிவு வெட்கம். ஆமென். உங்களோடு வழக்காடுகிறவருடைய முடிவு நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஹல்லேலூயா. நம்மோடு போராடுகிறவர்களை நாம் கண் தேடியும் காணாதிருப்போம். நான்காவது காரியம். ஹல்லேலூயா. நான்காவது காரியம், அதே வேத வசனத்திலே பின்பகுதியை பாருங்க. 12வது வசனத்திலே, உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். ஆமென். கைகளை உயர்த்தி சந்தோஷமா ஆமென். இந்த 11 மாதம் இவைகளை சந்தித்தீர்களா? இந்த 11 மாதம் இவைகளை சந்தித்து வந்தீர்களா? இந்த 11 மாதம் இப்படிப்பட்ட கூட்டத்தை சந்தித்து மனமடிவாகி கலங்கி தவித்து புலம்பி அழுது தேவ சமூகத்திலே கண்ணீர் சிந்தினீர்களா? இந்த 12வது மாதத்தின் முதல் நாளிலே தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் தேவ பிரசன்னத்தோடு அவருடைய சமூகத்தை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வல்லமை, ஆண்டுடைய பிரசன்னம், தேவ சமூகம் உங்களை மூடி பாதுகாக்கும். எரிச்சலாய் இருந்தவர்கள் வெட்கமடைவார்கள். ஆமென். வழக்காடினவர்கள் ஆமென் ஹல்லேலூயா நாசமடைவார்கள். போராடினவர்கள் ஆமென் காணாமல் போவார்கள். நான்காவது காரியம், யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள். ஹல்லேலூயா. ஆமென். யுத்தம்னா என்ன தெரியுங்களா? நேருக்கு நேரா பகைக்கிறது, முகத்துக்கு நேரா பகைக்கிறது, நம்முடைய காரியங்களை வஞ்சிக்கிறது. ஆமென். நமக்கு விரோதமாய் டைரக்டா செயல்படுகிறது. அதுதான் யுத்தம் பண்ணுகிற காரியம். ஆண்டவர் சொன்னார் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, ஆமென், ஒரு குறிப்பிட்ட இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு குறிப்பிட்ட யுத்த களத்திலே தேவன் வந்து நின்று சொல்லுகிறார், ஓஹோ, இந்த யுத்தம், இந்த யுத்தம் பற்றிக்கொள்ளரா, இந்த யுத்தம் என்னுடையதா இருக்கட்டும். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒதுங்கி நில்லுங்கள், நீங்கள் சும்மா இருங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்காக செய்கிற காரியத்தை தரித்து நின்று பாருங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். ஏன் தெரியுமா சொல்றேன்? ஆமென். யுத்தத்துக்கு வருகிறவர்கள், யுத்தம் பண்ணுகிறவர்கள், சண்டை பண்ணுகிறவர்கள், நேருக்கு நேராய் நம்முடைய காரியத்தை நம்முடைய முகத்துக்கு நேராய் கெடுத்து போடுகிற சில கூட்டம் இந்த உலகத்தில் இருக்கிறது. சில ஆவிகள், ஆமென், வானம் மண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகள் நம்மோடு கூட யுத்தம் பண்ணுகிறது. தேவன் சொல்லுகிறார், அவைகளோடு யுத்தம் பண்ணுங்கள். ஆமென். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த காலவேளையில ஆமென், இந்த 11 மாதம் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தீர்களோ, ஆமென், கர்த்தர் அவைகளிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை தந்து, ஒரு பெரிய மாற்றத்தை தந்து, சூழ்நிலைகளை மாற்றி நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். காரணம் என்ன தெரியுமா? ஆமென். யுத்தம் பண்ணினவர்களுடைய முடிவு என்ன தெரியுமா? வேதவசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள்.
நான் முடிக்கப் போகிறேன். ஆமென். தைரியப்படுங்கள். காரணம், ஆமென், நம் மீது எரிச்சலாய் இருக்கிறவருடைய முடிவு வெட்கம். ஆமென். நம்மோடு கூட வழக்காடுகளுடைய முடிவு நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். நம்மோடு போராடினவருடைய முடிவு, ஹல்லேலூயா, அவர்களை தேடியும் நாம் காணாதிருப்போம். ஆமென், ஹல்லேலூயா. நான்காவது காரியம், யுத்தம் பண்ணினவர்களுடைய முடிவு ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். காரணம், ஆமென், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இஸ்ரவேலை பார்த்து, யாக்கோபை பார்த்து, யாக்கோபே பயப்படாத, ஆமென், கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாத. கர்த்தர் உங்க வலது கையை பிடித்திருக்கிறார். அவர் கரம் பிடித்து நடத்துகிற ஆண்டவர், கண்மலையின் மேல் நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன். உன்னதமானவருடைய மறைவில் வந்து விடுங்கள். சர்வ வல்லவருடைய நிழலுக்கு நீங்கள் தங்கும்படியாய் உங்களை ஒப்புக் கொடுங்கள். இந்த காலவேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை என் பிள்ளைகளுக்கு நேராய் கடந்து வருகிறது. இந்த காலை பொழுதிலே என் தேவ சனமே, இந்த உலகத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாம்சமான மனிதன் நமக்கு என்ன செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தாவீது நம்முடைய தகப்பன் தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், நான் பயப்படும் நாளிலே நான் கர்த்தரையே நம்பியிருப்பேன் என்று. ஆமென். அந்த காரியத்தை குறித்து பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. இதுவரை நம்மை நடத்தி வந்தவர், சுமந்து வந்தவர், தாங்கினவர், எத்தனையோ பள்ளத்தாக்குகள், மேடுகள், மலைகள், குன்றுகள், போராட்டங்கள், பகைகள், விரோதங்கள், எதிராளிகள், சத்துருவின் சதி ஆலோசனைகளை ஆமென் கடந்து இந்த வினாடி வரைக்கும் கர்த்தர் நம்மை காத்திருக்கிறாரே. அவர் சொல்லுகிறார், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து. யார் உங்க கையை விட்டாலும் சரி, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும், நீங்கள் யாரை நம்பி இருந்தீர்களோ அவர்கள் உங்களை விட்டு போனாலும் வார்த்தையுடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். அவர் துணையாளராய் நின்றாரே. தாவீதுக்கு துணையாளராய் நின்றார், யோசேப்புக்கு துணையாளராய் நின்றார், தானியேலுக்கு துணை நின்றார், சாத்ரக் மேசாக் அபேத் நேக்கோவுக்கு துணையாளராய் நின்றார், யோவான் ஸ்நானகனுக்கு துணையாளராய் நின்றார், நம்முடைய பவுலடிகளுக்கு கர்த்தர் துணையாளராய் நின்றாரே. ஆமென். இவர்களெல்லாம் சந்திக்காத வழக்கா, எரிச்சலா, யுத்தமா, போராட்டமா? ஆமென். இவைகளின் உச்சகட்டத்தை சந்தித்த பரிசுத்தவான்கள். அல்லேலூயா. அவர்கள் அல்லவா நமக்கு மேகம் போன்ற திரளான சாட்சிகளாய் கர்த்தர் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள்.
கர்த்தர் உங்கள் வலக்கரத்தை பிடித்து உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். அதனுடைய 10வது வசனத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நாம் அறிந்த, எல்லாருக்கும் அறிந்த ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமென். அதான் ஆண்டவருடைய வார்த்தை. நீ பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன். இஸ்ரவேலுக்கு மாத்திரமா அந்த நல்ல ஒலிவ மரத்தின் ஆமென் வேருக்கும் சாரத்துக்கும் பங்காளிகளாய் இருக்கிற நமக்கும் இந்த வார்த்தையின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் பொருந்தும். சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாத. ஆமென். போராட்டத்தை பார்த்து திகையாத, எரிச்சலை கண்டு திகையாத, வழக்கை கண்டு திகையாத, யுத்தம் பண்ணுகிறவர்களை பார்த்து திகையாத, அவருடைய முடிவை நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி, இந்த 4 கூட்டத்துக்கு மத்தியிலே நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். மாத்திரமல்ல, என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே தைரியப்படுங்கள். இந்த 12வது மாதத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் 2025 அடி எடுத்து வைக்கும் போது ஹல்லேலூயா, இந்த வார்த்தையின் உன்னதத்தை உணர்ந்தவனாய் உணர்ந்தவளாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நான் 2025 முதல் நாள் விடிந்து வரும்போது இந்த 4 காரியத்தில் என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்ததை நான் கண்ணார கண்டு 2025 பிரவேசிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இந்த 12வது மாதம் முழுவதும் நீங்கள் ஜெபத்தோடு கூட காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வலது கையை பிடித்து உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். நாம் யாவரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆமே. ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் குறைவுகளை என் குற்றங்களை நீர் மன்னியும் தகப்பனே. நான் ஆண்டவரே போய் நின்ற உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் மன்னித்து தேவன் எனக்கு மனமிறங்கும் என்று சொல்லி நாம் யாவரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலவேளையில உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், கனப்படுத்துகிறோம். ராஜாவே தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தர் எங்களை நடத்தும். ஆண்டவரே, எங்கள் மேல் எரிச்சலாய் இருக்கிற கூட்டங்களுக்கு மத்தியில, எங்களோடு வழக்காடுகிற கூட்டங்களுக்கு மத்தியில, எங்களோடு போராடுகிற ஜனங்களுக்கு மத்தியில, நேருக்கு நேராய் எங்களோடு யுத்தம் பண்ணி எங்களை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிற ஜனங்களுக்கு மத்தியில, கூட்டத்தாரின் மத்தியில அப்பா நீர் எங்களோடு இருந்து ஆண்டவரே, இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வலக்கரத்தையும் பிடித்து நீர் துணையாயிருந்து வாழ்நாளெல்லாம் கர்த்தர் வழி நடத்தப் போகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனை, கண்ணீரோடு புலம்பலோடு பாரத்தோடு இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருந்த என் பிள்ளைகள் மீது உம்முடைய அபிஷேகம், உம்முடைய பிரசன்னம், உம்முடைய சமூகம், உம்முடைய ஆளுகை கடந்து வருவதாக.
தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த நாலு கூட்டத்தாரின் முடிவை என் ஆண்டவருடைய கையில் அல்லவா வைத்திருக்கிறீர். சோர்ந்து போகாமல் முன்னேறி போக என் பிள்ளைகளை கர்த்தாவே நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நன்மையும் கிருபையும் அவர்களை தொடர்ந்து வரட்டும். நான் உன்னுடனே இருக்கிறேன். என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் வார்த்தையை உறுதிப்படுத்தி என் பிள்ளைகளுக்கு கர்த்தாவே உம்மை நீர் திருஷ்டாந்தப்படுத்துவீராக. தேவ கரத்தில் இந்த காலவெளியிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் உன்னத நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.